இந்த உடல் பருமன் அப்படின்னா நம்ம மிஸ்கால்குலேஷன் நிறைய பண்றோம். ஹைட் வந்து நூத்தி அறுபது இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அந்த நூறை கழிச்சுட்டு அறுபது கிலோ வெயிட் இருந்தா கரெக்ட்னு நினைக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் வந்து plus or minus ten to twenty percent extra வச்சுக்கலாம். அப்பதான் உடம்பு வந்து ஹெல்த்தியா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கான்செப்ட். அதாவது இப்ப அறுபதுனா அறுபத்தாறு கூட வச்சுக்கலாம். எனக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து இப்படிதான் வந்து அறுபதுலேயே மெயின்டைன் பண்ணி அண்டர் வெயிட்னு பேர் வாங்கியிருக்கிறாரு. அதனால ஒரு சிக்ஸ்டில இருந்து அறுபத்தி ஆறு அது வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா மெயின்டைன் ஆகும். நல்லா சாப்பிடுங்க. பிபி மாதிரி தான். பிபி வந்து ஒன் டுவெண்ட்டி நைன்டி அப்படிங்கிறாங்க. அது இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட்டி இப்படி எல்லாம் மாறி மாறி அவங்க வந்து உலக சுகாதார மையம் நிர்ணயம் பண்றதுல ten to twenty percent extra வைக்கலாம். அப்ப உடல் பருமன்ங்கிறது எப்படின்னா நமக்கு வந்து ஃபேட் டு மசில் கன்வெர்ட் பண்ணணும். மசில் இன்க்ரீஸ் பண்ணுங்க, வெயிட்டை பத்தி கவலைப்படாதீங்க. கிலோ நான் இப்போ ஒரு இமேஜ் காட்டுறேன் பாருங்க. ஹண்ட்ரட் கிலோ இருக்கக்கூடிய ஒரு ஒபிசான ஆளும் அதே வந்து மசில் போட்டு நல்ல ஜிம் பாடி ஒருத்தர், அந்த இமேஜ் பாருங்க. ஸோ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன புரியுதுங்களா? Weight is not a matter. Muscle நிறைய இருக்க இருக்க ஒவ்வொன்றும் ஒரு ஹார்ட், ஒவ்வொரு மசிலும் கெண்டைக்கால் எப்படி செகண்ட் ஹார்ட்டுங்கிற மாதிரி நமக்கு third heart, fourth heart, fifth ஹார்ட்டை நம்ம ரெடி பண்றது தான் ஒவ்வொரு மசிலும் ஒரு ஹார்ட்.